I'm pleased to announce that their governments have accepted the United States proposal to end the devastating conflict between Israel and Hezbollah.
லெபனானில் இஸ்ரேல் மற்றும் ஹெஸ்புல்லாவிற்கு இடையே நடைபெற்று வரும் 13 மாத மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் போர் நிறுத்த ஒப்பந்தம் உறுதியாகியுள்ளது. இதனை அமெரிக்க அதிபர் பைடன் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நிரந்தரமான ஒப்பந்தமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தால் இனி என்ன நடக்கும், இது காசா போரில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இனி ஹெஸ்புல்லா என்னவாகும், இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஹெஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு தரப்பும் இந்த போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் தெரிவித்ததாக பைடன் தெரிவித்திருந்தாலும், போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் எந்த ஒரு அம்சத்தையும் ஹெஸ்புல்லா மீறும் பட்சத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தயங்காது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார்.
עד שלא נשיב את תושבי הצפון בבטחה הביתה.
ஆனால் இதுகுறித்து ஈரானின் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவான ஹெஸ்புல்லா எந்த கருத்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்குமான மோதல் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் கடந்த செப்டம்பர் மாதம் இஸ்ரேல் தனது தாக்குதலை அதிகப்படுத்தி வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதலை நடத்த தொடங்கியதிலிருந்து இரு தரப்புக்குமான மோதல் தீவிரமடைந்தது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் திட்டமிட்டபடி புதன்கிழமையிலிருந்து செயல்பாட்டிற்கு வந்தது. இது அமெரிக்காவால் மத்தியஸ்தம் செய்யப்பட்டது. இதன்படி 60 நாட்களுக்குள் லெபனானின் தெற்கு பகுதியிலிருந்து இஸ்ரேல் படிப்படியாக தனது படைகளை விலக்கிக் கொள்ளும். ஹெஸ்புல்லாவின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் பகுதிகள் லெபனானின் அரசு படைகளின் கட்டுப்பாட்டிற்கு மீண்டும் வரும். இந்த ஒப்பந்தம் செயல்படுத்தப்படுவதை அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் கூட்டாக கண்காணிக்கும். மேலும் இந்த ஒப்பந்தம் அமைதியை ஏற்படுத்துவதற்கு உதவும் என்றும் இரு நாட்டை சேர்ந்த மக்களும் தங்களின் வீடுகளுக்கு திரும்ப வழிவகை செய்யும் என்றும் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய இரு நாடுகளும் சேர்ந்து கூட்டாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் இது ஹெஸ்புல்லாவின் அச்சுறுத்தல் மற்றும் பிற பயங்கரவாத அமைப்புகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்கும் எனவும் அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. ஹெஸ்புல்லா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் பட்சத்தில் இஸ்ரேல் ராணுவத்தின் மூலம் பதிலடி கொடுக்கப்படும் என நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமை உள்ளது என பைடனும் தெரிவித்துள்ளார். மேலும் எல்லைக்கு அருகில் ஹெஸ்புல்லா தனது பயங்கரவாத கட்டமைப்புகளை மீண்டும் கட்டமைக்க முயற்சித்தால் தாங்கள் பதில் தாக்குதல் நடத்துவோம் என நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். லெபனானில் ஹெஸ்புல்லாவுடனான போரை நிறுத்துவதன் மூலம் இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகள் ஈரானிய அச்சுறுத்தல்களில் கவனம் செலுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் ஹெஸ்புல்லாவும் நீண்ட கால எதிரிகள். ஆனால் கடந்த 13 மாத போர் காசா போரால் தூண்டப்பட்டது. ஹெஸ்புல்லாவின் கூட்டாளியான ஹமாஸ் தெற்கு இஸ்ரேல் பகுதியில் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி அன்று தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு அடுத்த நாள் ஹெஸ்புல்லா ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது.
லெபனானில் ஹெஸ்புல்லாவுடனான போர் நிறுத்தத்தின் மூலம் ஹமாஸ் தனிமைப்படுத்தப்பட்டு அதன் மீது அழுத்தம் அதிகரிக்கும் எனவும் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஆனால் மறுபக்கம் அதிக காலத்திற்கு இருதரப்பு எல்லையில் இரு பக்கமும் போரிட நாட்டின் ராணுவம் தயாராக இல்லை என்று இஸ்ரேலை சேர்ந்த விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். லெபனானில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலம் இஸ்ரேல் படைகளால் காசாவில் கவனம் செலுத்த முடியும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். லெபனானில் இந்த மோசமான போரால் இதுவரை 3823க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் அந்நாட்டில் 8.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான பொருளாதார இழப்புகள் மற்றும் பிற இழப்புகள் ஏற்பட்டுள்ளன என உலக வங்கி மதிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள கோலன் குன்றுகள் பகுதியில் ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் குறைந்தது 75 பேர் கொல்லப்பட்டனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள். இந்த போரில் ஹெஸ்புல்லாவும் பெரிதாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதன் பெரும்பாலான தலைவர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அதன் நீண்ட நாள் தலைவரான ஹசன் நஸ்ரல்லா பெய்ரூட்டில் இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலால் கொல்லப்பட்டார். ஒரு வாரம் கழித்து நஸ்ரல்லாவுக்கு பிறகு ஹெஸ்புல்லாவை வழிநடத்தி வந்த ஹஷீம் சஃபேதினும் கொல்லப்பட்டார். ஹெஸ்புல்லாவின் பெரும்பாலான கட்டமைப்புகள் பெருத்த சேதங்களை சந்தித்த பிறகு ஹெஸ்புல்லா இந்த போருக்கு பிறகு என்ன செய்யும் என்பது தெளிவாக தெரியவில்லை. அந்த அமைப்பும் நிச்சயம் பலவீனமாக்கப்பட்டுள்ளது, ஆனால் முற்றிலும் அழிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனானை பொறுத்தவரை ஹெஸ்புல்லா ஒரு ஆயுத குழுவை தாண்டி நாடாளுமன்றத்தில் பிரதிநிதிகளை கொண்ட ஒரு அரசியல் கட்சியாகவும் உள்ளது. இதற்கு ஷியா முஸ்லிம்களின் ஆதரவும் உள்ளது. எனவே ஹெஸ்புல்லாவை எதிர்ப்பவர்கள் அதன் ஆதிக்கத்தை சுருக்கும் ஒரு வாய்ப்பாக இதனை பார்க்கக்கூடும். தற்போது இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. எனவே இது காசாவில் ஹமாசுடனான இஸ்ரேலின் போரை நேரடியாக பாதிக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது.